பட்டர்ஃப்ளைய பாரு, மாறி வந்தத பாரு, கலர் கலரா நிறங்கள் விதவிதமா டிசைன்கள். பட்டர்ஃப்ளைய பாரு, மாறி வந்தத பாரு, கலர் கலரா நிறங்கள் விதவிதமா டிசைன்கள். ஜிஞ்சி சிக்கா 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 ஜிஞ்சி. எத்தனை அழகு எத்தனை ஜோறு, வானை சுற்றி சுற்றி பறந்து செல்லுது பாரு. எத்தனை அழகு எத்தனை ஜோறு, வானை சுற்றி சுற்றி பறந்து செல்லுது பாரு. ஜிஞ்சி சிக்கா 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 ஜிஞ்சி. பட்டர்ஃப்ளைய பாரு, மாறி வந்தத பாரு, கலர் கலரா நிறங்கள் விதவிதமா டிசைன்கள். பட்டர்ஃப்ளைய பாரு, மாறி வந்தத பாரு, கலர் கலரா நிறங்கள் விதவிதமா டிசைன்கள். ஜிஞ்சி சிக்கா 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 ஜிஞ்சி.
தமிழக சட்டப்பேரவை துணை சபாநாயகர் அவர்களுக்கும், மேதகு ஆயர், வேலூர் மறைமாவட்ட ஆயர் மற்றும் வந்திருக்கும் அனைத்து சிறப்பு விருந்தினர் அனைவருக்கும், ஆசிரியர்கள், ஊர் பொதுமக்கள், மாணவர்கள் அனைவருக்கும் இனிய மதிய நேர வணக்கம்.
கல்வி என்பது ஒரு அடையாளம். சமுதாயத்தை உயர்த்துவது கல்வி மட்டுமே. அந்த கல்வி பணியை சிறப்பான முறையில் செய்து கொண்டிருக்கும் RCM தொடக்கப்பள்ளி, செயின்ட் பால் உயர்நிலைப்பள்ளி ஆசிரியர்கள், அதை நிர்வாகம் செய்யும் அனைத்து நிர்வாகிகள் அனைவருக்கும் முதன் முதலில் என்னுடைய வாழ்த்துக்களையும் பாராட்டுதல்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். நூற்றாண்டு விழா காணும் இப்பள்ளி மேன்மேலும் வளர வேண்டும். ஒழுக்கம், கல்வி, நிர்வாகம், மாணவர்களின் தனித்திறமைகளை ஊக்குவித்தல், அவர்களுடைய கலை திறமையை ஊக்குவித்தல் என்று அனைத்து விதங்களிலும் இப்பள்ளியின் பணி மிகவும் பாராட்டுக்குரியதாகும். 100% அளித்தல் என்பது ஒரு சிறப்பான ஒரு செயல். அதை கௌரவப்படுத்தும் நிர்வாகத்திற்கு முதலில் பாராட்டுதல்கள். 100% பெற்ற ஆசிரியர்களுக்கும் எங்களுடைய வட்டார கல்வி அலுவலகம் சார்பாக வாழ்த்துக்களையும் பாராட்டுதல்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். ஒவ்வொரு ஆண்டும் 100% இம்மாணவர்கள், இம்மண்ணில் இருக்கும் மாணவர்களின் கல்வி திறமையை மேன்மேலும் வளரச் செய்ய மிகச் சிறந்த ஒரு பணியாகும். ஆசிரியர்கள் மற்றும் தலைமை ஆசிரியர்கள், ஊர் பொதுமக்கள், SMC உறுப்பினர்கள் என்று அனைவரும் சேர்ந்து மட்டுமே ஒரு பள்ளியை சிறப்பான ஒரு பள்ளியாக உருவாக்க முடியும். அந்த வகையில் இந்த பள்ளியின் பணி, இந்த பள்ளியின் சேவை இவ்வூர் மக்களுக்கு கிடைத்த மிகப்பெரிய வரப்பிரசாதமாகும். அதை நல்ல முறையில் நிர்வாகம் செய்யவும் அப்பணியை ஊக்குவிக்கும் எனக்கு போப் நிறுவன தொண்டு நிறுவனத்தின் பங்கு, முன்னாள் மாணவர்களின் பங்கு மற்றும் பெற்றோர்கள், இவ்வூர் பொதுமக்களின் பங்கு மிக மிக பாராட்டுக்குரியதாகும். அனைவரும் இப்போ எங்களுடைய கல்வி சேவையின் பணியாக அனைவரும் இங்கு வந்திருக்கும் அனைவரும் ஒரு சிறந்த கைத்தட்டல் கொடுத்து அவர்கள் அனைவரையும் ஊக்குவிக்க வேண்டுமாய் கேட்டுக்கொள்கிறேன். இப்பள்ளி மேன்மேலும் கல்வி பணியில் சிறக்கவும், இப்பள்ளியின் ஆசிரியர்கள் மற்றும் இப்பள்ளி தலைமை ஆசிரியர்கள் அனைவரின் கல்வி பணி சிறக்கவும் வாழ்த்துக்கள் கூறி, நூற்றாண்டு காணும் இப்பள்ளி மேன்மேலும் சிறக்கவும், மேன்மேலும் இக்கல்வி பணியை நல்ல முறையில் செய்வார்கள் என்ற நம்பிக்கையும் கொடுத்து வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
வாழ்த்தி பேசிய வட்டார கல்வி அலுவலர் அவர்களுக்கு உங்கள் அனைவரின் சார்பாக வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் கரவொலி மூலம் தெரிவித்துக் கொள்வோம்.